வணக்கம், நான் அஜித் குமார் பேசுகிறேன். என்னன்னா, இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் செயற்கையை வந்து மனிதர்களாகிய நாம் நினைத்தால் தடுக்கலாம். நாம் என்றால் அரசாங்கம், அரசு அதிகாரிகள். நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை இப்போ வருதுன்னு வச்சுங்களேன், வானிலை ஆய்வுன்னு சொல்கிறாங்க, இன்னைக்கு மழை வரும்னு சொன்னாங்கன்னா 100க்கு 90%, 50% கூட வச்சுங்க வராது. ஆனால் என்னைக்கு மழை வராதுன்னு அமைதியாக இருக்காங்களோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதுதான் இது, சரிங்களா? ஆனால் இயற்கை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னு வச்சுங்களேன், மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், அந்த நேரத்தில் வந்து ரோட்டில் வந்து குழி நோண்டி வச்சுருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து குழி நோண்டக்கூடாது நெடுஞ்சாலையில். ஆனால் அதில் தான் குழி நோண்டி வச்சாங்க. அக்டோபர் 20ஆம் தேதிக்குள்ள பைப் லைன் இது சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அண்டர் கிரவுண்ட் ஏரியாவுக்குள்ள வேலையை எல்லாத்தையும் முடிக்கிறதா சொல்லி நீதிமன்றத்துலேருந்து ஒரு அறிவிப்பு வந்துச்சு. ஆனால் இதை எந்த ஒரு இதுவும் அதிகாரிகளும் பின்பற்றவே இல்லை. கேட்டுங்களா? நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு அதிகாரியும் பின்பற்றல. இன்னொன்னா, கடந்த போன மாதத்துலேருந்தே மழை ஆரம்பமாயிடுச்சு. அது இந்த மாதம் அடுத்த மாதம்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஊர்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை நம்ம என்ன சொல்ல வரணும்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நேரத்தில் ரோடை நோண்டி போடுறதுனால யாருக்கு என்ன பயன்? நீங்கள் இதை உங்களுக்கு பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக செய்றீங்க. ஆனால் இது வந்து மக்களுக்கு அவ்வளோ பாதிப்பு. நீங்கள் ரோடை நோண்டி போட்டுருக்கீங்க, மழை நேரத்தில் எப்படி போகும் சொல்லுங்கள்? போக்குவரத்துலாம் மக்கள் எப்படி போவாங்க? ஆனால் ஒரு மினிஸ்டர்ஸோ இல்லை ஒரு சீஃப் மினிஸ்டரோ வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோடு உடனே போட்டுருவாங்க. மக்கள் வரப்ப மட்டும் இதையே போட மாட்டீங்க. இன்னொன்று தெரியுங்களா, நீங்கள் உடனே போடுறீங்க, ஆனால் அந்த போடுறப்ப கனரக வாகனம் வரப்ப அந்த ரோடு அப்படியே உட்காந்துக்குது, புரியுதுங்களா? உட்காந்துக்கணும் என்ன ஆகும்? அதுக்கான சரியான எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே அதில் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, சரிங்களா? சரியான வேலைப்பாடு இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன தெரியுங்களா, இன்னும் அதுக்கு மேலே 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 பார்த்தீங்கன்னா மரம், செடி, கொடி இந்த மழை நேரத்தில் வந்து இதெல்லாம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புயலோ அடிக்குது, மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், உடனே கரண்ட் கம்பத்தில் தான் கரெக்டாக மரம் சாயும். அது எப்படி? நான் வந்து வேணும்னே தள்ளி விடாமல் சொல்ல வரல, ஆனால் கரண்ட் கம்பத்துக்கு நேராக இருக்கிற மரத்தை எல்லாத்தையுமே வெட்டுங்கிறது தான் சொல்கிறேன், மழை இல்லாதப்ப. ஆனால் அதை யாரும் செய்ய மாட்டீங்களே. இந்த கவர்மெண்ட் ஏன் செய்ய மாட்டேது? நகராட்சி செய்ய மாட்டேது, மாநகராட்சி ஏன் செய்ய மாட்டேது? மற்றதெல்லாம் செய்றீங்க, ஏன் இதை செய்ய மாட்டீங்க? எனக்கு தனிப்பட்ட கருத்து, நான் இதை பகிர்ந்து ஆசைப்பட்டேன். திருப்பி சொல்கிறேன், மழை நேரத்தில் வந்து ரோடு வந்து போடுறது வந்து மிக்க வேஸ்ட். ஏன்னா மழை நேரத்தில் போட்டிங்கன்னா எப்படியும் அது காஞ்சிட்டு வந்துடும். ஒழுங்காக நீங்கள் போட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ரெடிமேடாக எடுத்து வந்து போடுவீங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் கையை எடுத்து வச்சு டக்குன்னு வந்துக்கும். இது வேஸ்ட்டு. நீங்கள் முன்னாடியே போட்டுக்கலாம். ஏற்கனவே நல்லா அந்த ரோட்டை நீங்கள் நோண்டுறீங்க, நோண்டிட்டு பைப் லைன் சொருவுறீங்கன்னு சொல்லுவீங்க, கடைசியில் அதையும் அப்படியே விட்டுறீங்க. இதனால மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. அதை செய்யாமல் நீங்கள் திருப்பி சொல்கிறேன், அந்த கவர்மெண்ட் வந்து இந்த கவர்மெண்ட் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து சரி செய்யணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் ரோட்டில் இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாத்தையும் வெட்டுங்க. அதாவது கரண்ட்டு கம்பி, அதாவது மின்கம்பத்துக்கு போகிற லைன் எல்லாத்தையுமே சொல்கிறேன், அந்த சைடில் சரௌண்டிங்கில் உள்ள மரங்கள் எல்லாத்தையுமே வெட்டுங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மழை நேரத்தில் புயல் வருது. இப்போ கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா புயல் வந்துட்டு தான் இருக்குது. இதனால வந்து நிறையா பாதிப்பு ஏற்படுகிறது. கரண்ட் கட்டாவது பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய தேவை. இப்போ அனைத்து மக்களுக்குமே கரண்ட்டு அடிப்படையான தேவையாக தான் இருக்குது. இப்போ அது இல்லாமல் மக்கள் எவ்வளோ இருப்பாங்க? காசு இருக்கிறவன் வந்து யூபிஎஸ் வச்சுருப்பான். அது காசு இருக்கிறவன் யூபிஎஸ் வச்சிருந்தாலும் சார்ஜ் எவ்வளோ நம்ம போட முடியும்? அதெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. கொஞ்சம் பார்த்து சேர்ந்து செய்யுங்க, சிந்தித்து செயல்படுங்க. ரைட்டுங்களா? நன்றி, வணக்கம்.